வணக்கம் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு பதிவு. அது என்னங்கிறத மற்ற எல்லாம் கீழே போய் பேசிக்கலாம். ஏன்னா கீழே நிறைய நேரம் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்ம சாணப்பட்டறைக்கு ஈயங்காய்ச்சி ஊற்றுவோம்னு சொல்கிறோம் இல்லைங்க. அப்போ ஈயங்காய்ச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஈய ஏற்கனவே சீசன் பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஈய ஒரு கண்டிஷன் ஆகிப்போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் புதுசாக அடிக்கணும். இப்போ அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கலாம் வாங்க. ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் போட்டிருப்போம் ஈய ரெடி பண்ணுறது. நம்ம பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்குமா?
ம்.
பாருங்க நண்பர்களே, நம்ம ஈய வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க காரணமே எத்தனை மழை, வெயில், புயல் மழையெல்லாம் பார்த்துருக்குது எத்தனை வருஷம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இப்படி வாங்கி வாங்கி வச்சா தான் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது. வாங்க கீழே போய் பேசிக்கலாம். கீழே அது ஹீட் பண்ணி மறுபடியும் ஊற்ற போகிறதில்ல, மறுபடி அதுக்கு உண்டான மறுபடியும் ஒரு சீசனிங் பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கீழே வந்து அந்த மாமூல் எடுத்துக்கோ.
ம்.
மாமூல்
ம்.
இது எடுத்துக்கோ. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஈய ரோலாக இருக்குது. அதை வாங்கி நம்ம ரெடி பண்ணி ஓட்டு மேலே அல்லது வெளிச்சம் படுற இடத்துல வச்சிட்டோம்னா அது அப்படியே ஏறி இறங்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம். இப்போ அடுத்து இந்த இடத்துல சவுண்டு கொஞ்சம் மறைக்க போகுது, கேப் விட்டு வச்சுக்கோ.
ம்.
அப்போ அதை வந்து ஃபுல்லாக ஒரே முட்டை நம்ம விடக்கூடாதுங்க. அதை சீசனிங் பண்ணி வச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட நான் எத்தனை கல்லுங்கிறத அப்புறம் ஊத்தையில் காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே ஸ்ட்ராங்காக என்ன சொல்கிறது, இரும்பாட்டு சாப்பிட இருக்குது அந்த ஈயம். வாங்க அதை ரெண்டாவது அப்படியே சீசனிங் ரெடி பண்ணலாம்.
இது அப்படியே உள்ளே போட்டோன்னா இதை கோடையில் தண்ணி இருக்கிற ஏரியாவில் வைக்காதீங்க. நம்ம தண்ணி பக்கத்தாலே தண்ணி பக்கத்தாலே இருக்குது இந்த. ஆனால் நம்ம இது இப்படியே செஞ்சுட்டு இருக்குங்காட்டி தெரில. அதனால் தண்ணி இருக்கிறத ஒன்று வச்சு இது பண்ணிவிட்டு அடுத்து ஹீட் பண்ணிக்கலாங்க. காட்டி இது நல்லா தெரியுதா? இல்லை அனுசரிக்கிட்டா அனுசரிக்கிறீங்களா? அங்கே போய் டைம் கீழே வந்தால் டைம் கிடைக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா நண்பர்களே. உண்மையிலே வீடியோ இத்தனை நாள் வராத காரணம் நான் இல்லை. என்ன காரணம், நம்ம மக்கள் எல்லாம் தீபாவளிக்கு போனாங்க ஊருக்கு. ஒரு ஆள் இந்த போன வாரம் தான் ஒரு 2 நாள் இப்போ வந்துருக்குது. அந்த ஆள் நம்பரை நான் காமிக்கிறேன். வணக்கம் போட்டுக்கோ போட்டுக்கோ. பார்த்தீங்களா? இப்படி தீபாவளிக்கு போன ஆள் இப்போ தான் வருது. அடுத்து இன்னொரு ஆள், அந்த ஆள் தீபாவளிக்கு போயிட்டு ஆனால் ஒட்டுக்கா பொங்கலை முடிச்சுட்டு வந்தோன்னு சொல்லிக்குது. இப்போ ரெண்டே ஆள், நான் பிளேட்டு புடி போனால் என்னை ஆட்டுவனா சாண் புடி போனால் 2 பேர்த்த வச்சுட்டு நான் 4 பேர் செய்கிற இடத்துல 2 பேர் இருந்துட்டு என்னத்தான் பண்ணுறது? அப்புறம் வீடியோ எடுக்காதுன்னா ஆள் வேணும். புதுசாக ஒருத்தனை வச்சு எடுத்தோம், அதை எடுத்து எடை எடுக்காமல் போய் கிண்ணாண்டி கிண்ணாண்டி எடுத்து கச வந்துட்டாங்க. என்ன சொல்கிறது, கேமராமேனான நம்ம பூதி இருக்காட்டி தான் பரவாயில்ல. சரி வாங்க, இது எப்படின்னு பார்க்கலாம். இது அவ்வளோ சீக்கிரம் உருகாதுங்க, அது அப்படியே அல்லாட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த சட்டியே செவந்து போயிடும் பார்த்துக்கோங்க. நீங்கள் தனியாக ஒரு ஈ சட்டி வாங்கி வச்சு அப்படியே பண்ணணும். ஒரு இது உருகிருச்சுன்னா அடுத்தது தெரியுதுங்களா அனல் பறக்கிறது, அப்படியே அனல் சரசரசன்னு அனல் வருது. இது ரெண்டெல்லாம் உருக்கி ஊற்றும் போது அப்படியே வெந்து போயிடும். இது ஒன்று ரெடி பண்ணிடுச்சுன்னா அடுத்தது நான் இது எப்படின்னு ஒரு இன்றைக்கி ஒருக்கா நம்ம ஹீட் பண்ணுறோங்களா, அடுத்து வந்து நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 2-3 நாள் தொடர்ந்து ஹீட் பண்ண ஹீட் பண்ண இருந்துட்டு ஸ்லோ பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த வாரத்தில் திங்கள் புதன் வியாழனில் நம்ம மிஷினில் ஊற்றிடலாம். அது என்னென்னு காமிக்கிறேங்க பாருங்க. இதை ஊற்ற வரைக்கும் இது உருகணும், உருக வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நம்ம ரொம்ப ஹார்டாக இருக்குது. நம்ம ஆளுகளை சொல்லியும் தப்பு இல்லை. பாவம் லீவ் போடுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன சூழ்நிலைன்னு அவங்களுக்கு தான் தெரியும். போடுறாங்க, தப்பு இல்லை. எல்லாரும் வேலைக்கு போகிறோம், லீவ் எல்லோரும் வேலைக்கு போகிறோம், லீவ் போடுறோம் சகஜம்தான். ஆனால் 2 மாதம் லீவ் போட்டாலும் ரொம்ப அழுகுதான். 2 மாதம் லீவ் வரணும்னு கேட்டால் வரவே அண்ணா நான் பொங்கலை முடிச்சுட்டு பொங்கலோடு வர்றேன், கரும்போடு வர்றேங்கிறாப்புல. நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல, பார்க்கலாம். அந்த இன்னும் இடிக்காட்டுங்களா அதுங்கப்பா, இடுக்கியாட்டம்.
இங்கே தான் இருந்துச்சு, இங்கே தானே கிடந்துச்சு.
ஆ ஆமாம், அப்போ கண்டுபிடிக்காதீங்க, அது இருந்தால் தான் வேலைக்கு ஆகுது. இந்த லைட்டாக உருகு உருகு அட்டாட்டா இன்னும் உழு பூச்சியாப்பா க்ளோஸ். இது ஏதாச்சும் உளுந்துனா வறண்டு போயிடும்.
இந்த லைட்டாக அமுங்குது. இதையே அசால்ட்டாக நினச்சிக்காதீங்க, இத்தனோண்டு பொக்கேடான்னு இருக்குன்னு. இந்த வெயிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட இந்த எத்தனை வெயிட்டப்பா வரும்? 2-3 கிலோ வருமா? ஆ 2 கிலோ 3 கிலோவுக்கு மேலே வரும். மொத்தமாக இது ரெண்டும் சேர்ந்து 5 கிலோ வரும். நேரம் கிடைக்கல, இல்லாட்டி வெயிட்டை போட்டிருப்பேன். நண்பர்களே, வீடியோ பெருசாக வரமாட்டிருக்குது. இந்த இன்னும் உருகலை. சரி ரைட்டு, நான் கொஞ்ச நேரம் கழித்து அடுத்த வீடியோ போடுறேங்க. இது என்னோடய இதைய, ஏன்னா விட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிரும், ஏன் வேஸ்ட்டாக. சரி ஓகே நண்பர்களே, எப்படி நண்பர்களே, இது வந்து இப்போ உருகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிர மாட்டிருக்குது. நம்ம ஏன் அது வரைக்கும் வீடியோ வேஸ்ட்டாக இருக்குது, நம்ம அதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி.